இன்னைக்கு pancreas problem, அதாவது கணையம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறவங்க, pancreatitis problem இருக்கிறவங்க என்ன விதமான டயட் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த pancreas problem ரெண்டு டைப் வந்து இருக்குது. ஒன்று வந்து அக்யூட் pancreatitis, இன்னொன்று வந்து chronic pancreatitis அப்படின்னு சொல்கிறோம். இந்த அக்யூட் pancreatitis அப்படின்னா அது வந்து சடனாக வரக்கூடிய ஒரு pancreas problem. திடீர்னு ஒரு நாள் வந்து ரொம்ப சிவியரான வயிறு வலி வரும், வயிறு வந்து அப்படியே ஊத ஆரம்பிக்கும், முதுகு வலி வரும், மூச்சு திணறல் சில பேருக்கு வரும், இம்மிடியட்டாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து ஐசியூவில் அட்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி இருந்து தானாக அப்புறம் அப்படியே கொஞ்சம் மெடிசின்ஸ் கொடுக்க கொடுக்க குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ இது வந்து pancreasல வரக்கூடிய ஒரு டெம்பரரியான ப்ராப்ளம். இதை தான் வந்து அக்யூட் pancreatitis அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த அக்யூட் pancreatitis இருக்கும்போது வந்து நம்ம டயட் வந்து ரொம்ப ஒரு சாஃப்டான டயட் மொதல் கொடுத்து, நீராகாரங்கள் கொடுத்து, அதுக்கப்புறம் கொஞ்சம் திட உணவுகளுக்கு கொண்டு வருவோம். பட் அது தவிர இந்த அக்யூட் pancreatitisல வேற பத்தியம் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. இந்த chronic pancreatitis அப்படிங்கிறத தான் இந்த பத்தியங்கள் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படுது. இந்த chronic pancreatitisனா என்ன அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப வருஷமாக அந்த கணையம் பாதிச்சு அந்த கணையம் கொஞ்சம் சுருங்கி அந்த கணையத்தில் வந்து கற்கள் உருவாயிரும், ஸ்டோன்ஸ். இதை தான் வந்து நம்ம chronic calcific pancreatitis அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நிறைய வந்து அந்த கற்கள் இருக்கிறனால calcific pancreatitis அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த டைப் pancreatitisல தான் நிறைய வந்து நம்மளுக்கு வந்து உணவு பத்தியங்கள் வந்து தேவைப்படுது. அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து இலாபரேட்டாக நான் வந்து சொல்ல போகிறேன். கணையம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கும்போது நம்ம மிக முக்கியமாக பத்தியமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆயில் அல்லது எண்ணெய், கொழுப்பு சத்து நிறைந்த உணவுகள், இதை வந்து ரொம்ப கம்மியாக நம்ம வந்து எடுத்துக்கணும். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் இருக்கிற எண்ணெய் அல்லது கொழுப்பு சத்தை ஜீரணிக்கிறது முக்கியமாக இந்த கணையம் அப்படிங்கிற இந்த உறுப்பு தான். இந்த pancreasல இருந்து தான் லைபேஸ் அப்படிங்கிற ஒரு என்சைம் வந்து சுரக்குது. அது அந்த pancreasலேருந்து சுரந்து குடல்ல போய் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை வந்து ஜீரணிக்குது. மெயினாக அந்த சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற ஆயில் ஐட்டங்களை அது வந்து ஜீரணிக்குது இந்த லைபேஸ் அப்படிங்கிற என்சைம் தான். ஸோ chronic pancreatitisல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கணையம் வந்து ரொம்ப சுருங்கிருச்சு, அதோட வேலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் அதுலேருந்து சுரக்கிற லைபேஸுமே ரொம்ப இருக்காது. ஸோ நம்ம டயட்டில் நார்மலாக எடுக்கிற ஆயில் அளவை கூட இந்த chronic pancreatitis இருக்கிறவங்களால ஜீரணிக்க முடியாது. ஸோ அதனால தான் நம்ம எடுக்கிற உணவு வகைகள் எல்லாத்துலேயுமே வந்து ஆயில், கொழுப்பு சத்து வந்து ரொம்ப இல்லாமல் எடுத்துக்கிறது ரொம்ப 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 முக்கியம். ரெண்டாவது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சாப்பிட்ற அளவு. ஸோ ஒரே நேரத்தில் ரொம்ப அதிகமாக எடுக்காமல் அதை பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றது இந்த pancreas problem இருக்கிறவங்களுக்கு நல்லது. நிறைய தடவை வந்து இந்த pancreas problem இருக்கிறவங்க சொல்கிற கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, நான் சாப்பிட்ட உடனே வந்து எனக்கு வந்து வயிறு வலி வருது அப்படிங்கிறது தான், அல்லது முதுகு வலி வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதற்கான காரணம் ஒன்று வந்து இதுதான். என்னது, அவங்க அளவுக்கு அதிகமாக உணவு எடுக்கிறது. அதாவது அவங்களோட கணையம் எவ்வளவு ஜீரணிக்க ஜீர்ணிக்க முடியுமோ அதற்கு அதிகமாக அவங்க வந்து ஃபுட் எடுக்கிறது ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த pancreas problem இருக்கிறவங்க ஒரே நேரத்தில் அதிகமாக எடுக்காமல் அதை பிரித்து அஞ்சு தடவையாகவோ அல்லது ஈவன் ஆறு தடவையாக கூட எடுத்தால் வந்து அவங்களுக்கு வந்து நல்லது. அடுத்ததாக முக்கியமாக எல்லாரும் கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த pancreas problem இருக்கிறவங்க வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்லாமா அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக கேட்பாங்க. ஸோ pancreas problem இருக்கிறவங்க நான் வெஜிடேரியன் எடுக்கலாம். பட் வந்து ஆயில் கண்டென்ட் இல்லாமல் அந்த ப்ரிப்பரேஷன் வந்து இருக்கணும். அதாவது ஃப்ரை பண்ண நான்வெஜ் வந்து எடுக்கக்கூடாது. ஈவன் நம்ம வந்து குழம்பா நம்ம வந்து அந்த நான்வெஜ் செஞ்சாலுமே அதில் ஆயில் ப்ரிப்பரேஷன் வந்து ரொம்ப இருக்கக்கூடாது. எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்றது நல்லது. கொலஸ்ட்ரால் அதிகமாக உள்ள மட்டன் போன்ற உணவு வகைகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு ஃபிஷ் எடுத்துக்கிறது வந்து நல்லது. ஸோ நான் வெஜிடேரியன் எடுக்கவே கூடாது அப்படிங்கிறது கிடையாது. பட் ப்ரிப்பரேஷன் வந்து ஆயில் வந்து கம்மியாக இருக்கணும். எக் வந்து எடுக்கலாமா? இது வந்து இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி. எக் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். எக் ஒயிட் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். மஞ்சள் கரு அதுவும் டெய்லி ஒன்று வந்து இந்த pancreas problem இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஏன்னா மஞ்சள் கருவில் இருக்கிற அந்த கொலஸ்ட்ராலுமே நல்ல கொலஸ்ட்ரால்ஸ் நிறைய இருக்குது. அதனால அவங்க வந்து தேவைக்கு வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த pancreas problem இருக்கிறவங்களுக்கு வந்து சத்துக்கள் எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்கும், நிறைய வெயிட் குறைஞ்சி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ அவங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் கண்டிப்பாக தேவை, நிறைய வந்து அவங்களுக்கு வந்து எனர்ஜி தேவை. ஸோ அதனால அந்த நல்ல கொலஸ்ட்ரால் இருக்கிற இந்த எக் எல்லோ வந்து அவங்க டெய்லி ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு சில பேருக்கு அப்படி அந்த மஞ்சள் கரு எடுக்கும்போது வலி வந்தால் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை என்றால் அவங்க வந்து எக் வந்து எடுத்துக்கிறதுல எந்த ப்ராப்ளமுமே இல்லை. வெஜிடேரியன் டயட் அப்படிங்கிறதுல வந்து யூஸ்வலாக எல்லா டயட்டுமே நம்ம வந்து எல்லா ஃபுட்டுமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். பட் ஆனால் அந்த ஆயில் கண்டென்ட் டீப் ஃப்ரை பண்ணாமல் நம்ம எடுத்துக்கிறது நல்லது. பொட்டேட்டோ ஃப்ரை அந்த மாதிரி ஃப்ரை எடுக்காமல் நம்ம வந்து குழம்பா கூட்டாக எடுத்துக்கிறது வந்து நல்லது. ஸோ வெஜிடேரியன் டயட்டில் மேக்ஸிமம் வந்து எல்லாமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து பால் பால் வந்து எடுத்துக்கலாமா அப்படிங்கிறது ரொம்ப காமனாக கேட்பாங்க. அதில் என்னென்னா நிறைய பேருக்கு வந்து இந்த pancreas problem இருக்கிறவங்களுக்கு வந்து டயரியாவும் சேர்ந்து இருக்கும். ஸோ அப்படி இந்த ரொம்ப டயரியா இருக்கும்போது மில்க் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ சில பேருக்கு வந்து அந்த மில்க் எடுக்கும்போது டயரியா வந்து அதிகமாகும். அப்படி இல்லாத பட்சத்தில் மில்க் வந்து எடுத்துக்கலாம். பட் ப்ரிஃபரபிளி டைல்யூட் பண்ணி, அதாவது தண்ணீர் கலந்து எடுத்துக்கிறது நல்லது. வாங்கும்போதே ஸ்கிம்டு மில்க்னு இருக்கும். அதாவது ஃபேட் கண்டென்ட் அவங்க வந்து கம்மி பண்ணி கொடுக்குற அந்த ஸ்கிம்டு மில்க் அப்படிங்கிறத வாங்குறதும் நல்லது. ஸோ பால் வந்து எடுத்துக்கலாம், டயரியா இல்லாத டைமில் எடுத்துக்கலாம், டைல்யூட் பண்ணி நம்ம எடுத்துக்கிறது வந்து நல்லது. அடுத்து முக்கியமாக கேட்குறது வந்து ஆயில் வந்து என்ன ஆயில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யூஸ்வலாக வந்து இந்த pancreas problem இருக்கிறவங்க கேட்பாங்க. பட் ஆல்மோஸ்ட் எல்லா ஆயில்லையுமே வந்து இந்த pancreas digest பண்ணுறது கஷ்டம்தான். பட் இதில் ஒரு எக்ஸம்ஷன் என்னன்னா மீடியம் செயின் ட்ரைகிளிசரைடுன்னு சொல்கிறோம், எம்சிடி. இந்த எம்சிடி அப்படிங்கிறத வந்து டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப தேவைப்படாது, அது டைஜஸ்ட் ஆகாமையே வந்து அப்சர்வ் ஆயிரும். ஸோ இந்த எம்சிடி இருக்கிற ஆயில் எடுத்துக்கிறது கொஞ்சம் வந்து பெட்டர். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து coconut oil. So coconut oil வந்து இந்த எம்சிடி வந்து இருக்குது. ஸோ மற்ற ஆயிலை விட கோகோனட் ஆயில் கொஞ்சம் வந்து பெட்டர். பட் அதுக்குன்னு வந்து கோகோனட் ஆயில் நிறையவும் எடுத்துடக்கூடாது. ஸோ மற்ற ஆயில்ஸை விட இது வந்து கொஞ்சம் பெட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஃபைனலாக ரெண்டு முக்கியமான விஷயங்கள் டயட்டில் நம்ம பண்ண வேண்டியதை பற்றி நான் சொல்லி முடிக்க போகிறேன். ஒன்று வந்து ஆல்கஹால், மது அருந்துதல். ஏன்னா இந்த pancreas problem வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் வந்து இந்த மது அருந்துதல். இந்த ஆல்கஹால் pancreas ப்ராப்ளத்தை ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, இந்த chronic pancreatitis வந்து அதில் கஷ்டப்பட்டு இருக்கிற இருக்கிறவங்களுமே இந்த ஆல்கஹால் திருப்பி எடுக்கிறப்ப இந்த பெயின் வந்து ரொம்ப அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த pancreas problem வந்தவங்க ஒரு தடவை கூட ட்ரிங்க்ஸ் வந்து எடுக்கவே எடுக்கக்கூடாது. ரெண்டாவது ஸ்மோக்கிங். இந்த pancreas problem, இந்த chronic pancreatitis இருக்கிறவங்க வந்து ஸ்மோக்கிங் பண்ணால் வரக்கூடிய காம்ப்ளிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா pancreatic cancer. So இந்த ஸ்மோக்கிங் பண்ணால் pancreatic cancer வர்றதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த pancreas problem இருக்கிறவங்க வந்து ஸ்மோக்கிங் பண்ணவே பண்ணக்கூடாது. ஸோ நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, pancreas ப்ராப்ளம்ஸில் அக்யூட், chronic அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்குது. ஸோ இந்த chronic pancreatitis இருக்கிறவங்க வந்து என்னென்ன டயட் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். முக்கியமாக ஆயில் கண்டென்ட் கம்மியாக இருக்கிற மாதிரி உணவு வகைகள் எடுத்துக்கணும். ஒரே நேரத்தில் அதிகமான அளவு ஃபுட் எடுக்காமல் கொஞ்சம் டிவைட் பண்ணி எடுத்துக்கிறது நல்லது. ஸ்மோக்கிங், ட்ரிங்க்ஸ் பண்ணவே பண்ணக்கூடாது. Thank you.